அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து தமிழ் படங்கள்லாம் இங்கிலீஷ் படங்கள்லாம் எப்படி டோரண்ட்டில் download பண்ணுறேன்னு சொல்லித்தரேன். முதல்ல வந்து உங்கள்கிட்ட torrent இல்லைன்னா உங்கள் உங்கள் லேப்டாப் லேப்லேயோ உங்கள் பிசிலேயோ torrent இல்லைன்னா இன்டர்நெட்டுக்கு போங்க. இங்கே வந்து கூகுளில் போய்ட்டு you torrent type பண்ணுங்கள். இது நல்ல torrent வந்து அதில் வந்து முதலாவது வர லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இதில் ஃப்ரீ டவுன்லோட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆகலைன்னா ஃப்ரீ டவுன்லோடை கிளிக் பண்ணுங்கள் இன்னொரு தடவை. அப்புறம் இங்கே கிளிக் ஹியரே கொடுங்க, டவுன்லோடு கேட்கும், ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஓப்பன் எங்கே டவுன்லோட் பண்ண ஃபைல் எங்கே இருக்கோ அங்கே போய் தேடி பாருங்கள், இங்கே இருக்கும். டபுள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். என்கிட்ட ஏற்கனவே இதில் டவுன்லோட்டில் நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன், சரியா? அதுக்கப்புறம் நல்ல தமிழ் படங்கள்லாம் போடுறது வந்து தமிழ் ரோக்ஸில் தமிழ் ரோக்ஸ்ன்னு சொல்லி நெட்டில் போய் அடிங்க, கூகுளில் போய். இது ஏற்கனவே நான் அடித்தது இருக்குது, இதை கிளிக் பண்ணி அப்புறம் இங்கே போட்டிருப்பாங்க. இப்போ வர புது புது படங்கள்லாம் இங்கே போட்டிருப்பாங்க. இங்கே தமிழ் படம் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ் இங்கிலீஷ் படம் வந்து தமிழில் போட்டிருப்பாங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். Phone booth two thousand two Tamil dub seven hundred twenty P nine hundred எம்பியில் இருக்கும். அது அப்படியே கீழே வாங்க, இதில் ஃபோட்டோ போட்டிருப்பாங்க குவாலிட்டி வீடியோட. கீழே வந்து எங்கே இருக்கும் ஃபோன் பூத், இதை என்டர் பண்ண கிளிக் பண்ணுங்கள். இப்போ torrent வந்து டவுன்லோட் ஆகும். இதை வந்து கிளிக் பண்ணாலே இப்போ டோரண்டில் டவுன்லோட் கேட்கும்.
ஓகே, இங்கே torrent download கேட்கும். எந்த இடத்துல ஃபைல் வந்து சேவ் ஆகும்னு இதில் போட்டிருக்கோம். இப்போ ஓகே பண்ணோன்னா இது கனெக்ட் ஆகி download ஆகும். இங்கே ஹெல்த்து நல்லா இருந்தால் இங்கே இது வந்து download speed காட்டும். இது வந்து அப்லோடு ஸ்பீட் வரும். நீங்கள் அப்லோடு ஸ்பீட்டை குறைக்கலாம், download ஸ்பீட்டை குறைக்கலாம். ரைட் கிளிக் பண்ணி இங்கே போனீங்கன்னா இது வந்து download limit, இது வந்து அப்லோட் லிமிட், இதில் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ இது வந்து ஹண்ட்ரட் வீதம் வந்து சீடிங்னு வரும். வந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே போய் பாருங்கள், படம் download ஆயிரும். Okay, thank you.